ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் மெட்டி அணியும்போது எப்போவுமே கவனிக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். திருமணத்துக்கு பிறகு நாம் அணியக்கூடிய மெட்டி வெள்ளியில் மட்டும்தான் இருக்கணுமா, தங்கத்தில் அணியவே கூடாதுன்னு சொல்கிறாங்க. நாம் எவ்வளவு தான் செல்வந்தராக இருந்தாலும் சரி, வெள்ளி மெட்டியை மட்டும்தான் அணியணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வருடத்துக்கு ஒரு முறையாவது இந்த மெட்டியை மாற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. சேதமடைஞ்ச மெட்டியை நாம் என்றைக்குமே அணியக்கூடாது. அதோட அழகுக்காக மற்ற விரல்களில் இந்த மெட்டியை அணியக்கூடாதாம். எப்போவுமே கட்டை விரலுக்கு பக்கத்து விரலில் மட்டும்தான் இந்த மெட்டியை நாம் அணியணுமா. அப்படி நாம் மற்ற விரல்களில் இந்த மெட்டி அணியும் போது நம்ம வீட்டில் ஐஸ்வர்ய குறைபாடு ஏற்படும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, செவ்வாய், வெள்ளி, அப்புறம் பௌர்ணமி, அமாவாசை நாட்கள்லையும் நம்மளோட மெட்டியை மாற்றி அணியக்கூடாது. நம்ம இப்போது புது மெட்டி வாங்குகிறோம் இல்லையா, அதை அந்த மாதிரி நாட்களில் மாற்றக்கூடாது. அதோட நம்ம திருமண நாளாகவும் அது இல்லாமல் பார்த்துக்கணும். Thank you friends.